மட்டன் ஈரல் எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, வத்தல், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வத்தப்பொடி, வீட்டு மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், மல்லிப்பொடி. ஈரலை 4 விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஈரலை போட்டு வதக்கலாம். ஈரல் தண்ணியை ஊற்றிக்கலாம். வேக வச்ச தண்ணி. மசாலா பொடி வாடனா போட்டு நல்லா வெந்து வரும். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் மிளகுத்தூள். ஈரல் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். நீங்கள் வேணுமா இன்னும் கட்டியாக கூட வச்சுக்கோங்க. மட்டன் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.